இப்போது நம்ம நாகஜெயநீர் அந்த பதிவில் பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக திரிவங்க ஜெயநீர் நம்ம ஏற்கனவே பதிவிருக்கோம். திருப்பியும் அதுக்கு தேவையானது என்னென்னு இப்போ ரெண்டாவது பதிவு பார்ப்போம். திரிவங்க ஜெயநீர். இப்போ இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றுமே நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இது வந்து நம்ம சுத்தி செய்த வெல்வங்கம். இது சாணி பால்லையோ வேப்பாலையோ உருக்கி இருக்க சொல்ல வந்து ஓரளவுக்கு பக்குவப்படும். இது ஒன்று. கருவங்கம் அதே தான், ஆட்டு அமரியில் உருக்கி சாய்க்கலாம், இல்லை சுண்ணாம்பு தெளிவு நீரில் உருக்கி சாய்க்கலாம். அப்படி இல்லாதவங்க வந்து நம்ம நார்மலாக கத்தாயில் கூட சாய்ச்சிக்கலாம். இப்போ இதில் விஷயம் என்னென்னா, இதெல்லாம் வந்து வெடிக்கிற பொருள், கொஞ்சம் அனுபவம் இல்லாத செய்ய வேண்டாம். இது ஏன்னா மேலே தெரிச்சு அங்கங்கே பூத்துக்கும். ஈயம் வந்து தண்ணி பட்டாலே வெடிக்கும். இதனால் இது வந்து அனுபவசாலிகளுக்கே தெரியும். நாகம் ஈய மூணு வங்கமும் தண்ணி பட்டால் வெடிக்கும். அதனால் மூலிகையில் சாய்க்க சொல்ல வந்து மேலே வந்து நம்ம ஏதாவது ஒரு சிறிய ஹோல்ஸ் போல் மரக்கட்டையில் போட்டு அது மேலே வச்சு சேஃப்டியாக செய்யணும். ஏன்னா அனுபவம் உள்ள டேரெக்டாக உருகி வந்து டமால்னு வெடிச்சிடும். அதனால் இது எல்லாமே வந்து அனுபவம் இல்லாதவங்க செய்யாதீங்க. அப்படி தேவைப்பட்டால் வைத்தியர்கள் உங்களுக்கு அங்கே அந்தந்த ஏரியாவில் வந்து நல்ல அனுபவசாலியான வைத்தியர்கள் இருப்பாங்க, அவங்க மேற்பார்வையில் செய்யுங்க. இது வந்து ஒரு தேவையில்லாத பண்ணிங்கன்னா விபரீதமாக ஆகும். அதனால் வந்து இந்த எல்லாமே பாஷாண மருந்து, இது எல்லாமே வந்து அனுபவசாலி கூட வந்து சேர்ந்து பயணிங்க. நல்லா வந்து ஒரு உங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும், அவங்க வழி காட்டுவாங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த நாகம் சுற்றி எல்லாமே சொல்லிட்டேன். நாகம் அதே போல் வந்து இழுப்பனையில் உருக்கி சாய்ச்சிக்கலாம். 21. இப்போ வந்து இது மூணுமே வந்து நம்ம ஒன்றா இணைச்சிக்கணும். இது எல்லாமே 150 கிராம் ஆச்சுனாக்கா இது எடைக்கு நம்ம வந்து 150 கிராம் வந்து ரசம் சேர்த்துக்கணும். இது எல்லாமே சேர்த்துனா ரசம் எப்படின்னாக்கா இதையும் அதே தான் சொல்ல வரேன் பாருங்கள். உருக சொல்ல ஹீட்டாக உருகினீங்கன்னா இது இன்றைக்கி இது ஒரு பெரிய விஷயமாகவே போகும். ஆனால் நம்ம அனுபவசாலி வந்து ஒரு எளிமையான விஷயந்தான். டேரெக்டாக ஓட்டினா நான் ரசம் பட்டால் வெடிக்கும் அப்படி இல்லை. நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா உருகி எடுத்து முதல்ல 3 வங்கத்தையும் உருக்கி ஒரு இரும்பு சட்டிக்குள்ளே வச்சுட்டு இறக்கி வச்சணும். இறக்கி வச்சுட்டு ஒரு இறுகின பதத்தில் வந்து ஒரு சொட்டு எடுத்து ஊற்றி பார்க்கணும். ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகுது, மேலே தெரிக்குதுங்களா இல்லை வெடிக்குதா இல்லை உள்வாங்குதான்றப்போ உள்வாங்க சொல்ல மொத்தமாக கூட எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அப்படி உள்ளவங்களாம் கொஞ்சம் ஆற வச்சு எடுக்கணும். இப்போ இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ரசம் சேர்க்க சொல்ல வந்து எல்லாமே உள்ளே உருகி புட்டாயிடும். திருப்பி லைட்டான ஹீட்டு கொடுத்தாலே இது ஒன்றுக்கு ஒன்று உறவாடிடும். கையில் உடைச்சா தூள் தூளாக கொட்டும். நம்ம மணல் இருக்குது பார்த்தீங்களா, ரவை போல் ஆகும். கையில் உடைச்சாலும் நொறுங்கும், புட்டாயிடும். ரசம் உள்ளே போய் சேர்ந்தோம்னா இது 3 வங்கமும் சேர்த்து புட்டாயிடும். இது வந்து நாகரச புட்டுன்னு கூட சொல்லலாம், திருவங்க புட்டுன்ட்டு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணோன்னா கல்வத்தில் போட்டு அரைக்கணும். இப்போ இதோடதுக்கு என்னன்னாக்கா 600 கிராம் வீரத்தை வந்து இதை 3 பங்காக பிரிச்சுக்கணும். 100 கிராம் போட்டுக்கலாம், சாரி 150 கிராமாக பிரிச்சுக்கணும். இதில் முதல்ல என்ன பண்ணணுன்னா இது வந்து வீரம் சேர்த்து அரைக்க சொல்ல வந்து கை க்ளோஸாக யூஸ் பண்ணோம்னா அந்த அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும். அதுக்காக முக முடியும் பாதுகாப்பாக பண்ணணும். இதை பாருங்கள், முதல்ல சேர்த்து அரைக்கணும். 150 கிராம் சேர்த்து அரைக்க எல்லாமே சேர்த்து மெழுகாங்க. அதுலேருந்து ஒரு தண்ணி வரும் பனியில் வைக்க சொல்ல அந்த நீரை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது ஒன்று. திருப்பி அதே போல் வந்து மறுநாள் தண்ணியெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு திருப்பி அதே போல் வறண்டு போயிடும். திருப்பி அது கூட வந்து 150 கிராம் வீரத்தை சேர்க்கணும். இது வரையும் 300 கிராம் வீரமாச்சா அதே போல் தண்ணி வரும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். திருப்பியும் வந்து இதே போல் வந்து அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்றா சேர்த்து மொத்தத்தையுமே சேகரிச்சிக்கணும். திருப்பியும் வீரம் சேர்த்து அரைக்கலாம். இது போல் வந்து 3 தடவை அரைக்க சொல்ல வந்து இந்த எல்லாமே டேலி ஆகிடும். போட்டு போட்டு அரைக்க சொல்ல வந்து அப்போ மொத்தத்தையுமே 4 தடவையும் சேர்த்து முடிச்ச உடனே அதில் தேவையானது நீரும் ஒரு பக்கம் பிரிஞ்சிடும். இந்த நீரும் நம்மளுக்கு பயன்படும். மீதி இருக்கிற அந்த புட்டு போல் வந்தது நம்ம இறக்கணும். வெடிப்பு வந்து படிகாரம் 25 பங்கு, வெடிப்பு 10 பங்கு. அதை வந்து நான் வீரம் 5 கிராம், பூரம் 5 கிராம் சேர்த்து நல்லா காரமாக வடிச்சிக்கணும். வெடிப்பு வந்து கம்பி காய்ச்சி போட்டோம்னா நல்லா வேலை செய்யும். அது கூட இன்னும் கொஞ்சம் ஒரு 10 கிராம் பூநீரம் சேர்த்திங்கன்னா நல்லா கடுங்காரமான திராவகமாக இறங்கும். இந்த திராவகத்தில் மேற்படி அந்த சக்கை போல் நம்ம மணல் போல் இருக்கும் பாருங்கள், புட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். போட்டு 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 கலக்கி விட மொத்த புகையெல்லாம் போய் நல்லா நம்ம வெள்ளை கலர் நீர் போல் மாறிடும். இது வந்து திரிவங்க நீர். இப்போ அந்த மேற்கொண்டு இந்த நீரை வச்சு நம்ம எல்லா பாஷாணத்தையும் கட்டலாம். லிங்கம் இதுங்கெல்லாம் வந்து மருந்துக்கும் கொண்டு போய் சந்திரிக்கலாம், எல்லாத்தையுமே கொண்டு போகலாம். அந்த தனியாக எடுத்திருக்க நீரையும் வச்சு நம்ம அவங்க அனுபவத்தில் ஏற்ற மாதிரி மருந்துகள் செய்யலாம். இது வந்து ரொம்ப எளிமையான பாகம் தான் திரிவங்க ஜெயநீர். இதை வந்து நிறைய 64 பாஷாணங்கள்லாம் கட்டணும்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. நிறையா இன்றைக்கி வந்து மறைக்கப்பட்டிருக்கு. சில வங்க நீர் வந்து நம்ம மேலோட்டமாக குருமருந்து சேலை சொல்ல எவ்வளோ டிகிரி கொடுத்தாலும் ஆவி ஆகாது. இது வந்து அந்த முறையில இல்லை, எளிமையான முறை தான். நம்ம அவங்க நிறைய வைத்தியர்கள் அனுபவபூர்வமாக பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதோட அவங்க அனுபவங்களை இங்கே பகிர்ந்துக்கிறாங்க. இதை செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.